வணக்கம், என்னோட பேர் வந்து பிரேம்குமார். நான் வந்துட்டு பாட்டி பார்வதி பாட்டி வந்து ஒரு ஆபத்தான ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நேரில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறப்ப பாட்டி வந்து உண்மையாகவே ஒரு ஆபத்தான சூழலில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு இடிஞ்சு போன ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து மழை காலங்கள் எல்லாம் உள்ள பாம்புகள்லாம் உள்ள வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்க்குறக்கே ரொம்ப பரிதாபமான சூழலில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் பாட்டிக்கு வந்து நாங்கள் இந்த வீடை கட்டி கொடுத்துருக்கோம். பாட்டி வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இது நான் மட்டும் கட்டல, இதுக்காக அஹ், சித்ரான்ற ஒரு மேம் இருக்காங்க. அவங்க நிறைய சில நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை நாங்கள் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அஹ் இன்னும் வருங்காலங்களில் தொடர்ந்து நாங்கள் வந்து இது மாதிரி ஆதரவு இல்லாமல் கஷ்டப்படுற பாட்டிங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், பல உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். இது வரைக்கும் நாங்கள் ஒன்பது வீடு கட்டி இது ஒரு பத்தாவது வீடு எங்களுக்கு. இன்னும் தொடர்ந்து நாங்கள் வந்து விஷயத்தை பண்ணுவோம்.